வணக்கம் வணக்கம் வணக்கம். யாராவது சொன்னீங்களா மொபைல் சவுண்ட் இல்லாமல் இருக்குன்னு? யாரும் சொல்லலை. அது கடையில் சில்லறை மாற்ற போயிருந்தேன்ல, அந்த நேரம் மீட்டில் போட்டிருந்தேன், அது அப்படியே இருந்துச்சு. என்ன சிரிப்பு? புரியுது புரியுது, மாட்டுத்தாவணி யாருன்னு புரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும், அந்த முல்லை மலர் பாதம் சிங்காரம் சிங்காரம் குலைந்து விடும். அகமல்ல நடமல்ல நடமேனி என்னாகும். நடையா இது நடையா, ஒரு நாடகம் அந்தோ நடக்குது. இடையா கனி இடையா இல்லாதவள் போல் இருக்குது. சின்ன கண்ணு மீனா வீதி வழி போனா தைய தக்க தைய தக்க தையா. நடையா இல்லை நடையா. அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேன். இனி வீட்டு மணி என்னாச்சு? 5:30 ஆச்சா? அப்படியே சின்ன சின்ன வேலைகளை முடிச்சுட்டு கேட்டால் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, வெளியில் சத்தம் சொல்லுங்க. ஓ அப்படி. இல்லை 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 இல்லைம்மா இல்லைம்மா. இப்போ நான் அது சைலண்டில் போடுறதே இல்லை. வெளியில் சைலண்டில் போடுறதே இல்லை. இப்போ வெளி பாடலெல்லாம் உள்ளே வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மட்டும் தான் பாடத் தெரியுமா? நானும் பாடுகிறேன். நடந்தால் நடை அழகு, பேசினால் தமிழ் அழகு, இதுதான் சூப்பர் ஸ்டார் அழகு. Super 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 bro, super bro, super bro. இல்லை இல்லை, இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் மீட்டில் போடுவதே இல்லை, விட்டுட்டேன். இப்போ பாங்குலி கேட்டாலும் மீட்டில் போடுறது இல்லை. டார்லிங் லவ் you darling, வாங்க வாங்க டார்லிங், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா டார்லிங்? காலையில் வந்ததுக்கு நன்றி. அப்படி ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க டார்லிங். என்ன டார்லிங், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க சொல்லுங்க டார்லிங். இப்போ தான் பாங்கு சொல்லு சவுண்டு கேட்குது. ரோட்டு பகுதியில் என்னன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் கிராமப்புறத்துக்கு வந்தனால காலையிலேயே மேக கூட்டம் எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த இடம் நல்லா இருக்கு.